வணக்கம். தமிழ் இலக்கியங்களில் வந்து பல்வேறு இலக்கியங்கள் இருந்தாலும் இந்த பக்தி இலக்கியங்கள் வந்து குறிப்பிடத்தக்க அழகும் சுவையும் எப்பொழுதுமே இருக்கும். அதிலும் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் வந்து மிகவும் சுவை மிகுந்ததாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆழ்வார்களிலே பெண் ஆழ்வார் என்று சொன்னால் அது ஆண்டாள் தான், பெண் கவிஞர் ஆண்டாள். ஆண்டாளினுடைய பாசுரங்கள் வந்து எனக்கு மிகவும் மனதுக்கு நெருக்கமானதாக இருக்கும். அதிலும் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணை மேல் கண் வளரும் என்ற அந்த பாடல், அந்த பாசுரம் வந்து எனக்கு மிகவும் மன மனதுக்கு நெருக்கமானதாக இருக்கும். ஆனால் அதையும் தவிர்த்து ஆண்டாளினுடைய அந்த கவி வன்மையை பார்க்கின்ற பொழுது என்னென்னு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாடல்களில் தனிய தமிழ் சுவை, பக்தி சுவையை மட்டும் சொல்வதை தவிர்த்து ஆண்டாளினுடைய பங்கு என்னென்று பாங்கு என்னென்று சொல்லி சொன்னால், தன் அந்த அந்த காலகட்டத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை பதிவு செய்கின்ற ஒரு தன்மையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த பதிமூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளறி குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரும் பாவாய் என்று சொல்லி இந்த பாடல் போய்கொண்டிருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இது வந்து ஒரு வானியலில் நடக்கின்ற ஒரு அரிதான ஒரு நிகழ்வு. This is an astronomical event. அதாவது வந்து rising of Venus and setting of Jupiter என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து வெள்ளி வந்து சூரியனுக்கு முதலாகவே உதித்துவிடும். அதாவது அதைத்தான் நாங்கள் விடிவெள்ளி என்று சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த வெள்ளி உதிக்கின்ற அதே காலகட்டத்தில், அதே சமயத்தில் வியாழனுடைய மறைவு நடக்குமாம். இது வந்து இந்த வானவியல்ல வந்து மிக மிக அரிதாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு, the rise of Venus and setting of Jupiter. அப்ப இந்த வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், இருபதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், ஆண்டாளினுடைய இந்த வரியை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு இந்த வரலாற்றில வந்து பின்னோக்கி செல்லுகின்றார்கள், எப்பொழுதெல்லாம் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது என்று சொல்லி. அவர்கள் வந்து இரண்டு கால பகுதிகளை வந்து அடையாளம் காண்கின்றார்கள். ஒன்று வந்து எழுநூறு எழுநூறு காலகட்டம், அடுத்தது வந்து எண்ணூறு காலகட்டம். எழுநூறு என்பது ஏழாம் நூற்றாண்டு, மற்றது எட்டாம் நூற்றாண்டு காலகட்டம். இப்பொழுது இவர்கள் அடையாளப்படுத்தின பிறகு இவர்களுக்குள்ள ஒரு குழப்பம் என்னென்று சொல்லி சொன்னால், ஆண்டாளினுடைய காலம் எதுவாக இருக்கலாம் என்பதுதான். அதற்கும் ஆண்டாள் இன்னொரு நிகழ்வை வந்து பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த திருப்பாவை பாசுரங்கள் வந்து மார்கழி மாதத்தில் பாடப்படும். இப்ப இந்த மார்கழி மாதத்தில் பாடப்படுகிற இந்த பாடல், இந்த பாசுரங்கள்ல முதலாவது பாசுரத்துல வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று சொல்லி வரும். மார்கழி திங்கள் என்று சொல்லி சொன்னால் என்னன்னு சொல்லி சொன்னால் மார்கழி மாதம். மதி நிறைந்த நன்னாளாம் என்று சொன்னால் இது முழு நிலவு காலம், அதாவது வந்து வளர்பிறை காலம். இப்போ இந்த இந்த குறிப்பை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது வந்து ஆண்டாளினுடைய காலத்தை நிறுவுவதற்கு எப்படி என்று சொல்லி பார்த்தால் எழுநூறு கால பகுதிகளில் இந்த வெள்ளியும் உதிக்கின்ற நேரத்தில் வியாழன் மறைகின்ற அந்த காலகட்டம் நடைபெற்றது வந்து மார்கழி மாதம் வந்து தேய்பிறை காலகட்டம். ஆனால் எண்ணூறுகளில் நடக்கிறது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அது வந்து வளர்பிறை காலகட்டம். ஆகவே இது வளர்பிறை காலகட்டத்தில் தான் இந்த பாடல் பாசுரம் பாடப்பட்டதாக இருந்ததால் எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் மாதத்தில் வந்து இந்த பாடல் பதிமூன்றாவது நாள், இந்த பா இது பதிமூன்றாவது பாடல். ஆகவே இது பதிமூன்றாவது நாள் இந்த வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, அதாவது வந்து the rise of Venus and the setting of Jupiter என்ற அந்த நிகழ்வு நிகழ்ந்ததாக வரலாற்றியலாளர்கள் வந்து இதை பதிவு செய்கிறார்கள். என்ன ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இல்லையா? பக்தி இலக்கியங்களில் இந்த ஆன்மீகம் என்ற திரையை வந்து நாங்கள் விலக்கி போட்டு பார்த்தோமானால் அதனுடைய தமிழ், அதனுடைய சுவையை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த தமிழுக்கு அந்தாதி என்ற வகையை வந்து யார் கொடுத்தார்கள் என்று சொன்னால் காரைக்கால் அம்மையார் அவர்கள் கொடுக்கிறார்கள். பெரியாழ்வார் பிள்ளை தமிழ் என்ற ஒரு வகையை வந்து கொடுக்கிறார். அதுபோலத்தான் நான் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆகச் சிறந்த காதல் கவிதை என்று எதை சொல்லுவேன் என்று சொன்னால் திருவாசகத்தை சொல்லுவேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று சொல்லி ஒரு காதலன் தன் காதலியை பார்த்து சொல்லுகின்றான், உனக்காக நான் இந்த உலகத்தில் எல்லா பிறப்பையும் பிறந்திழைத்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி இதை மிக அழகாக மாணிக்க வாசகர் பதிவு செய்கின்றார். இந்த சுவை எங்கு வரும் நண்பர்களே? தமிழை படிக்க படிக்க, அதை வாசிக்க வாசிக்க அதனுடைய சுவையை பாரதி சொல்லுகிறான், இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. அதுபோலத்தான் நண்பர்களே, தமிழை படியுங்கள், வாசியுங்கள், அதனுடைய சுவையை வந்து ரசித்திடுங்கள் நண்பர்களே. தமிழ் பேசுவோம், தமிழாய் பேசுவோம்.